வலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. ஒரு கேள்வி கேட்குறாங்க. கையில் மொபைல் மாதிரி எதாவது வச்சுக்கிட்டு இருந்தோம். அப்போ பக்கத்தில் இருக்கிறவங்களோட பேசுகிறதுக்கு தடையாக அந்த மொபைல் போன்றவைகள் இருந்ததுன்னா அதை ஒதுக்கி வையம்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறது பழக்கத்தில் இருக்கத்தான் செய்யுது. இதற்கு குர்ஆன் சுன்னாவில் ஆதாரம் இருக்கிறதா என்று கேட்டிருக்கிறாங்க. நிச்சயமாக இருக்குது. இப்னு ஹிப்பானில் அந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது. அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு மோதிரம் வந்து கிடைத்தது. அதை அணிந்து கொண்டார்கள். அணிந்து கொண்ட பிறகு சொன்னார்கள், நேற்றிலிருந்து இந்த மோதிரம் என்னை உங்களை விட்டு திசை திருப்பி கொண்டே இருக்கிறது என்று சொல்லிவிட்டு அந்த மோதிரத்தை அப்படி தூக்கி வீசிட்டாங்க. இன்றைக்கு நம்ம கையில் மொபைலை வச்சுக்கிட்டு ஃபேஸ்புக்கை பார்க்குறோம், வாட்ஸ்அப்பை பார்க்குறோம், ட்விட்டர் பார்க்குறோம், இன்ஸ்டாகிராம் பார்க்குறோம். இப்படி மொபைலையே பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். பக்கத்தில் வாப்பா அம்மா இருப்பாங்க, அண்ணன் தம்பிகள் இருப்பாங்க, நண்பர்கள் இருப்பாங்க, அல்லது வேறு யாராவது இருந்துக்கிட்டு இருப்பாங்க. ஒரு குடும்பத்திலேயே கூட ஒரு நாலு பேர் ஒன்றா உட்காந்துருந்தா அந்த நாலு பேர் மொபைலை கையில் வச்சுட்டு தனித்தனியாக உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது அவர்களுக்கு உண்டான உறவையும் அவர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு நட்பையும் கூட ஒரு பாதிக்கக்கூடியதாக இருக்கிறது. இப்படி நான் கணிக்கிறானேன்னு சொல்லி. அன்புக்குரியவர்களை, இது போன்ற தருணங்களில் நாம் என்ன செய்ய வேண்டும்? பேசுவதற்கு தடையாக இருக்கக்கூடிய, பாசத்தை வெளிப்படுத்துவதற்கு தடையாக இருக்கக்கூடிய, கலந்துரையாடுவதற்கு தடையாக இருக்கக்கூடிய அனைத்தையும் நாம் என்ன செய்ய வேண்டும்? தவிர்க்க வேண்டும் என்பதை இந்த செய்தி நமக்கு சுட்டி காட்டுகிறது. அல்லாஹ் மிகவும் அறிந்தவன்.